செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா சேதி என்னக்கா, நீ சிட்டாட்டம் ஏன் சிரிச்ச சொல்லக்கா, முத்து பல்லக்கா அது என்னமோ என்னமோ.
முடிச்ச சின்னக்கா நீ சிட்டாட்டம் சிரிச்ச சொல்லக்கா முத்து பல்லக்கா அடி என்னமோ என்னவோ.
Wow, first class.
இதான் முதல் பாட்டு.
முதல் பாட்டு.
இதான் நமக்கு வாழ்க்கையை நம்முடைய அட்ரஸை உலகத்துக்கு சொன்ன பாட்டு இதுதான்.
ஆ
இரண்டாவது போனால் பாட்டு வந்து ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு,
தானா இதான், அதுதான் பிரபலமாக இருக்கு இல்லையா?
அது ரொம்ப ப்ராப்ளம் ஆச்சு.
அந்த ஆனா
ஏன்னா அது முடியாத விஷயம். ஆட்டுக்குட்டி முட்டையிட முடியுமா?
அதுதான்.
அதான் அது ஒரு படிக்காதவன் பாடுற தத்துவ பாட்டு.
ஆ சரி,
அதை வந்து ரொம்ப அவர் வந்து சப்பானிங்கிற கேரக்டரில் பண்ணார் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அவர் பேசுகிறது போகிறது வர்றது இதெல்லாம் வந்து வித்தியாச வித்தியாசமாக இருந்தது. அதே மாதிரி பாடினியா அப்படின்ட்டார் ராஜா சார்.
ஆ ஓ,
ஆ
ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு கோழிக்குட்டி வந்ததுன்னு யானை குஞ்சு சொல்ல கேட்டு பூனை குஞ்சு சொன்னதுண்டு. கதை இல்லை சாமி இப்போ காணுது
கதையில்ல சாமி இப்போ காணுது பூமி, இது மட்டும்தானா இன்னும் இருக்குது சாமி.
இது மட்டும்தானா இன்னும் இருக்குது சாமி.
நடிகர் திலகத்துக்கு மறக்க முடியாத பாடல்கள் நிறைய பாட்டு இருந்தாலும் இன்றைக்கும் கச்சேரியில் பாடக்கூடிய பாட்டு அப்படின்னா சூப்பர் சாங்குண்ணே,
ஆ நிறைய பாடியிருப்பேன். என்ன பாட்டு சொல்லு?
அவ அசத்தலான பாட்டு.
எது சூப்பர்? அசத்தல். அதான் அந்த அசத்தல் என்ன பாட்டுன்னு சொல்ல.
கைத்தட்டல் ஒவ்வொரு வாட்டியும் கைத்தட்டல் அந்த பாட்டுக்கு.
ம் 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 நிறைய பாட்டுக்கு எனக்கு தெரியலையே.
என்ன பாட்டு? பூங்காற்று திரும்புமா
ஆமாப்பா,
ஏன் பாட்டு விரும்புமா?
இந்த பாட்டை கேட்டுட்டு தான் நடிகர் திலகம் சொன்னார், டேய் நீ எவ்வளோ பாட்டு பாடினாலும் இந்த ஒரு பாட்டு போதும்டா உனக்கு, உன் லைஃப் முழுக்க உனக்கு பேர் சொல்லுங்கய்யா அப்படின்னாரு.
என்ன? ம் ம் உண்மை உண்மை உண்மை.
அது பெரிய பாராட்டு இல்லையா?
ஐயோ.
ம்.